ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இட்லியோட மட்டன் சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டாதான் தீபாவளியே கிராண்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் எடுத்திருக்கிறது நல்ல இளம் ஆட்டுக்கறி தான். இந்த Kashmiiri mutton kuzhambu எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கறியை நல்லா தண்ணியை விட்டு கழுவி ஒரு குக்கரில் எடுத்துக்கோங்க. அதோட ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி ஒரு தக்காளி, 4 பச்சை மிளகாய் கீறி போடுங்க. அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போடுங்க. இதை மூடி போட்டு ஒரு விசில் வரட்டும்னு 5 நிமிஷம் வேக வச்சு எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கடாயில் மசாலா ரெடி பண்ணலாம். இந்த குழம்புக்கு இந்த மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ் ஹைலைட்டே. இப்போ இந்த கடாயில் ஒரு கரண்டி எண்ணெயை ஊற்றிட்டு இஞ்சி பூண்டு போட்டு வதக்குங்க. இதோட ஒரு வெங்காயம், தக்காளி, முந்திரி ஒரு 15, பச்சை மிளகாய் ஒரு 4 இதையும் சேர்த்து வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் மிளகு ஒன்று போடுங்க. இதை ரொம்பவும் வதக்காமல் தண்ணி போட்டு மூடி போட்டு கொதிக்க விடுங்க. இது கொதிக்கும் போதே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆறட்டும்னு மிக்சியில் நைஸாக அரைச்சி வச்சிடுங்க. இப்படி செய்யறது எதுக்குன்னா குழம்பு வந்து கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு தான். இப்போ தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்து ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு அதையும் நைஸாக அரைச்சி வச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெயை ஊற்றிடுங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு போட்டு நல்லா வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட வெங்காயம், தக்காளி, சிவப்பு மிளகாய் இதையும் போட்டு வதக்குங்க. வதங்கட்டும்னு கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு உப்பையும் சேர்த்து போட்டு வதக்குங்க.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் மசாலா பேஸ்ட்டு, அதுவும் தேங்காய் பேஸ்ட்டு ரெண்டுத்தையும் போட்டு தண்ணி போட்டு கொதிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தலை தலைன்னு கொதித்து எண்ணெய் பிரியும் போது நம்ம வேக வச்சுருக்கோம் பாருங்கள் அந்த கறியை போட்டு அதையும் கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரியும் போது கறிவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் குழம்பு ரெடி. இது இட்லியோடு சேர்த்து சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த Kashmiiri mutton kuzhambu ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த தீபாவளிக்கு காஷ்மீரி மட்டன் குழம்ப செஞ்சு பாருங்க. தீபாவளியை அருமையாக கொண்டாடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.